உதயநிதியை துணை முதல்வராக்க நடக்கிறது பில்டப் திருவிழா! Annamalai விமர்சனம். தமிழக முதல்வரைப் பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறார். சேலம் இளைஞரணி மாநாடு முடிந்த பின்னரோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னரோ எப்படியாவது உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும் என்று. அதற்கான ஒத்திகை தான் தற்போது நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாம். உதயநிதி ஸ்டாலினுக்கான பில்டப் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது என்று பா. ஜ. செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் Annamalai விமர்சித்துள்ளார். சொத்துக் குவிப்பு வழக்கு: Ponmudi சரணடைய இடைக்கால தடை விதித்தது சுப்ரீம் கோர்ட். Ponmudi தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு நீதிபதி சதீஷ் சந்திர சர்மா முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. இதில் Ponmudi நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சொத்துக் குவிப்பு வழக்கில் சரணடைவதில் இருந்து முன்னாள் அமைச்சர் Ponmudi க்கு விலக்கு அளித்தது உச்சநீதிமன்றம். ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பேர் காணலாம்! avaniyapuram jallikattu க்கு தயாராகும் பிரம்மாண்ட கேலரிகள்! மதுரை avaniyapuram jallikattu போட்டியை பத்தாயிரம் பார்வையாளர்கள் அமர்ந்து ரசிப்பதற்காக பிரம்மாண்ட கேலரி, தடுப்பு கம்பிகள் அமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. தமிழக அரசு சார்பில் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் jallikattu போட்டிகள் நடத்தப்படுகிறது. இந்த போட்டி மதுரை நகர் பகுதியில் நடப்பதால் ஏற்பாடுகளை மாநகராட்சி மேற்கொண்டு வருகிறது. சுமார் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் வாடிவாசல், கேலரிகள் மற்றும் கண்காணிப்பு கேமரா பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஒரு லிட்டர் பாட்டில் குடிநீரில் இரண்டு புள்ளி நாற்பது லட்சம் nanoplastic துகள்கள்! அமெரிக்க ஆய்வில் அதிர்ச்சி தகவல். நாம் அன்றாடம் பயன்படுத்தும் plastic பாட்டில் குடிநீரில் plastic துகள்கள் கலந்திருக்கும் என்பது நாம் ஓரளவுக்கு அறிந்ததே. ஆனால் அதன் அளவு என்ன என்பதுதான் சமீபத்திய அமெரிக்க அறிவியல் ஆய்வில் வெளிவந்துள்ள அதிர்ச்சி தகவலாகும். அதாவது ஒரு லிட்டர் plastic பாட்டில் குடிநீரில் சுமார் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் nanoplastic துகள்கள் கலந்திருக்கின்றன என்பதுதான் அந்த எச்சரிக்கை தரும் ஆய்வுத் தகவலாகும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் இல்லை! சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள அமைச்சர் SenthilBalaji மூன்றாவது முறையாக ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை அறிய Yuvi News Tamil சேனலுடன் இணைந்திருங்கள்.